தெரியல. வாங்க வாங்க சிஸ்டர், தஞ்சாவூர் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் காலேஜ் இனிமேல் எப்போ? அனிரா ஹாய் அக்கா, I am your biggest fan, please banner கொடுங்க. லைவுக்கு தொடர்ந்து வாங்க, தர்றேன். இன்னைக்கு தான் first time first comment spanner கேட்குறீங்க. நீங்கள் என்னோடய ஃபேனாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வாங்க, ஸ்பேனர் தரேன், மாடரேட்டர் தரேன். அப்போ அங்கே ஏன் காலை தான் அங்கே மதியானம் ஆயிடுச்சா வினோத்தண்ணா? நான் சப்பாத்தி குருமா உங்களுக்கு லைக் பண்ணிட்டேன். பாய் அக்கா. Thank you Sakthi bro, thank you so much. கோயம்புத்தூரா? வரேன் வரேன், கண்டிப்பாக வரேன். ஹாய் உறவுகளே, புதுசாக சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு 20 லைக் கூட வரலம்மா. ரேணுகா லைக் போட்டிங்களா? சக்தி லைக் போட்டுன்னு சொன்னீங்க, அந்த லைக் எங்கே போச்சு? நான் நேரலை முடியும் வரை எங்கேயும் செல்வதில்லை, கமெண்ட் பார்த்து கொண்டிருந்தேன். சூப்பர், thank you Vinod அண்ணா, நன்றி. என்ன சாப்பிட்டீங்க? போட்டாச்சு அக்கா, வந்து லைக் போட்டு தான் பேசினேன் அக்கா. வந்துருச்சு வந்துருச்சு. 4 லைக் முடிஞ்சிருச்சா? பாருங்க, இப்போ 20 லைக் கூட வரல. சௌந்தர்யா எங்கே போனாங்க? சத்து மாவு ப்ரிப்பரேஷனா கீ ப்ரிப்பரேஷனா? ஓடிட்டார்கள். சசி என்ன சாப்பாடு இன்னைக்கு வீட்டில்? ஸ்பேனரு ஸ்பேனர் தவிர எல்லா இதையும் யூஸ் பண்ணுறீங்க. எங்க அண்ணா ரெஸ்ட் எடுக்கிறாரு. வாங்க எல்லாரும் பேசலாம், லைவ்ல இருக்க எல்லாரும் வாங்க பேசலாம் சொல்லியிருக்காங்க. ரேணுகா சிஸ்டர், தங்கச்சி எனக்கு நெய் பார்சல் அனுப்ப போயிருக்கு. ஆமா, இப்பதான் காய்ச்சணும். இப்ப காய்ச்சிட்டு நைட்டு தான் கொரியர் போடுவாங்க சசி. நைட்டு 9:30 போடுவாங்க. ரேணுகா என்கிட்ட பேசுமா சொல்லியிருக்காங்க. தனம் மியூசிக் சகோதரி நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? விஜயகுமார் ப்ரோ நலமா, எப்படி இருக்கீங்க? நான் பயங்கரமா பேசுவேன், என்கிட்ட பேசுங்க. வேலை ஒழுங்காக செய்யவில்லை என்றால் ஸ்பேனரை புடுங்கப்படும் என்று எனக்கு தெரியும் ஓனர். சூப்பர் அண்ணா, கரெக்ட். அதான் அன்னைக்கு கொடுத்த உங்களுக்கு மார்னிங் கரெக்டாக யூஸ் பண்றீங்க.
பேசுகிறேன் அண்ணா சொல்லியிருக்காங்க ரேணுகா. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு ராஜ்மோகன் அண்ணா? எல்லாரும் சாப்பிட கூப்பிடுறீங்க. நான் நலம் சகோதரி. ப்ளீஸ் லைக் போடுங்க விஜயகுமார் அண்ணா. 20வது லைக்காவது இருக்கட்டும். லைக்கே லைக் போட்டேன். ஆ வந்துச்சு வந்துச்சு. ஹாய் ராஜ்மோகன் அண்ணா, வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க ரேணுகா சிஸ்டர். ரேணுகா வீட்டில் எல்லோரும் நலமா கேட்குறாங்க. Dhana music edit, Rithik family, Rithik family hi sister, வாங்க வணக்கம். சாப்பிட்டு சாப்பிட்டேன். என்ன வேலனும் வரான், ரித்திக் ஃபேமிலியும் வராங்க. ரெண்டு பேருமே முருகன் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. என் வீட்டில் தயிர் சாதம், அதுதான் நல்ல சாப்பாடு. அக்கா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா. அடி பிச்சு போடுவேன் வேலா. எங்கடா பார்த்த வேலா? வணக்கம் வேலா, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா வேலா? சாப்பிட்டீங்களா ரேணுகா கேட்குறாங்க. Like done, thank you Rithik family. எந்த ஊர் நீங்கள்? சரவணன் வேலான்னு கூப்பிடுறீங்க. Welcome Saravana bro, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலவண்ணா சொல்லியிருக்காங்க ரேணுகா சிஸ்டர். ரேணுகா என்ன சாப்பாடு கேட்குறாங்க? தனா மியூசிக் எடிட். ரேணுகா வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க ராஜண்ணா. வணக்கம் சரவணா ப்ரோ, இனிய காலை வணக்கம். parija army.